ஆகஸ்ட் 15ஆம் தேதி நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் விருதுநகர் மாவட்ட கலெக்டர் அவர்களின் திருக்கரங்களால் நம்முடைய ராஜபாளையத்தை சேர்ந்த VAO திரு கணேசன் அவர்கள் அரசு நிர்வாகத்தில் சிறப்பாக பணியாற்றிய வகைக்கு சிறந்த பணியாளர் என்ற விருதை பெற்றுக் கொண்டார். திரு VAO கணேசன் அவர்கள் இயல்பாகவே எளிமையானவர், ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்கின்ற மனதோடு இருப்பவர், சிறந்த பண்பாளர், ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவர், சித்தர்கள் வழிபாட்டில் முழு அர்ப்பணிப்போடு திகழ்பவர். நம்முடைய சாலியர் சமுதாயத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் இவர். சாலியர் சமுதாய மாணவ மாணவிகளை தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற டி.என்.பி.எஸ்.சி தேர்வுக்கு அனைவரையும் எழுதச் சொல்லி அவர்களுக்கு வழிகாட்டியாக திகழ்பவர். இவரை பாராட்டி நம்முடைய தமிழ்நாடு சாலியர் மகாசன சங்கத்தின் மாநில தலைவர் திரு கணேசன் அவர்கள் அவருடைய அலுவலகத்திற்கு சென்று அவரை பாராட்டி அவர் மேலும் அரசாங்க வேலையிலே மிக பற்பல விருதுகளை பெற பாராட்டி அன்னாருக்கு சால்வை அணிவித்து சிறப்பித்தார்கள். உடன் சங்கத்தின் நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள்.